மாந்திரீகம் மூலம் கொல்ல முயன்ற விவகாரத்தில் போலி சாமியார் உட்பட இருவரை போலீசார் கைது செய்தனர். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட ரகு என்பவர் சென்னையில் மாந்திரீக தொழிலை செய்து வந்துள்ளார். மேலும் யூடியூப் சேனல் தொடங்கி கூகுள் பே மூலம் பணம் பெற்று பலரையும் ஏமாற்றியதாக புகார் எழுந்தது. இந்நிலையில் பெரம்பலூர் துறைமங்கலத்தைச் சேர்ந்த ரமேஷ் கிருஷ்ணா என்பவர் அதே பகுதியைச் சேர்ந்த சிபி என்ற முரசொலி மாறனை மாந்திரீகம் மூலம் கொல்வதற்காக ரகுவிற்கு சுமார் இருபத்தோரு லட்சம் ரூபாய் வரை பணம் அனுப்பியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த சிபி பெரம்பலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் பேரில் ரமேஷ் கிருஷ்ணா மற்றும் ரகுவை போலீசார் கைது செய்தனர். கோவையில் கஞ்சா பயிரிட்டு வளர்த்து வந்த கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். குனியமுத்தூர், புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் கல்லூரி மாணவர்கள் தங்கியுள்ள அறைகளில் போலீசார் சோதனை செய்தனர். இதில் ஒரு அறையில் இருபத்தி நான்கு கஞ்சா செடிகளை வளர்த்து வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து கஞ்சா செடிகளை பறிமுதல் செய்த போலீசார் கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் நான்கு பேர் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
தபால் நிலையத்திற்கு வந்த பார்சலில் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹைபிரிட் கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் ஒருவரை கைது செய்தனர். கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள கரக்காமுரி தபால் நிலையத்திற்கு தாய்லாந்தில் இருந்து பார்சல் ஒன்று வந்தது. காக்க நாட்டை சேர்ந்த சபியோ அப்ரஹாம் ஜோசப் என்பவருக்கு வந்த பார்சலில் சந்தேகம் இருப்பதாக தபால் நிலைய ஊழியர்கள் சுங்கத்துறையினருக்கு தெரிவித்தனர். சுங்கத்துறையினர் பார்சலை பிரித்து சோதனை செய்ததில் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள உயர் ரக கஞ்சா இருந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து ஆப்ரஹாம் ஜோசப் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.